வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் சம்மந்தமான தகவல்கள் தான். என்ன அப்படின்றத பார்த்துருவோம். சென்னை மாவட்டம் புழல் மத்திய சிறை 1இல் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எந்த தேதியில் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23/8, ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ், அதுக்கான கல்வி தகுதி, எவ்வளோ சம்பளம், நீங்கள் வந்து எலிஜிபிள் இருக்குமா உங்களுக்கு, நீங்கள் அப்ளை பண்ணலாமா அப்படின்ற விஷயங்களை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து சமையலர், அதாவது குக்கு காலி பணியிடம் ஒரு பணியிடம் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லாரி ஓட்டுநர் ஒரு பணியிடம் அப்படின்றது இருக்குது. அடுத்து நெசவு போதகர், அது வந்து ஒரு பணியிடம் இருக்குது. இது எல்லாமே எங்கேன்னு போட்டிருக்காங்க. மத்திய சிறை புழல் சிறையில் ஒரு வேக்கண்டு, இதுவும் புழல் சிறையில், அது வந்து கிளைச்சிறை பொன்னேரியில் இருக்கிற கிளைச்சிறையில் இந்த வேலை அப்படின்றது இருக்கும். ஸோ மொத்தமாக இந்த 3 வேக்கண்ட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள், யார் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பார்த்துருவோம். 1/7/2024 அன்று 18 வயது பூர்த்தி அடைந்தவராகவும், அதாவது உங்களுக்கு ஜூலையில் 18 வயசு வந்து வந்திருக்கணும், இருக்கணும். 34 வயசுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது, 34க்கு கீழே இருக்கணும். ஸோ இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கிற நபர்கள், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினராக சேர்ந்த நபர்கள் மட்டும் அப்ளை பண்ணலாம். இதற்கான ஊதிய விகிதம் பார்த்தீங்கன்னா இதுதான், 19,900லேருந்து 58,500 வரையும் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேறியவராக இருக்க வேண்டும், அதாவது 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். மேலும் சமையலர் பணியில் குறைந்தது 2 வருடம் சமையலர் பணியில் முன் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ஸோ 2 வருடம் இதற்கான முன் அனுபவம் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வித் சர்டிஃபிகேட்டோட முன் அனுபவம் கொடுத்தீங்கன்னா அது பெட்ரு. ஏன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, எனக்கு முன் அனுபவம் இருக்குதுன்னு சும்மா வாய் மொழியாக சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு சர்டிஃபிகேட்ஸ், நீங்கள் வந்து வேலை செஞ்ச இடத்துலையோ இல்லை ஆல்ரெடி ஒர்க் பண்ண இடத்துலையோ எனக்கு வந்து சமையல் சம்மந்தமாக முன் அனுபவம் இருக்குது அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அடுத்து வந்து லாரி ஓட்டுநருக்கானது, இதுவும் சேம் அதே தான். 18 வயது ப்ளஸ் 32 வயது, 18லேருந்து 32 வயதுக்குள்ளே இருக்கணும். அதே போல் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 2 வருடமும், எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 5 வருடமும் கொடுக்கப்படும். அதாவது இப்போ கம்யூனிட்டியில் வரீங்க அப்படின்னா 34, அதரில் வரீங்க, அதாவது எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்னால் 37, இந்த ரேஞ்ச் வரையும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து பொதுப்பிரிவு, ஜென்ரல் டர்ன், யார் வேணாலும் இந்த இடத்துக்கு போட்டி போடலாம். பர்டிகுலராக இந்த நபர் தான் போட்டி போடணும், இந்த கம்யூனிட்டி தான் அப்படின்றது கிடையாது. யார் வேணாலும் தாராளமாக போட்டி போட்டுக்கலாம். சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா 19,500லேருந்து 71,900 வரையும். அடுத்து குறைந்தது 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். குறைந்தது 1 வருடம் ஓட்டுநர் பணியில் முன் அனுபவம் இருக்க வேண்டும். சேம் இதே தான், உங்களுக்கு வந்து கனரக வாகனம் ஓட்டுநர் உரிமமும் இருக்கணும், முன் அனுபவமும் இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் முன் அனுபவம் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்டோடு கொடுத்தா தான் அது வந்து செல்லுபடி ஆகும்ன்றதை தெரிஞ்சுக்கங்க. மேக்ஸிமம் நிறைய பேர் ஒரு வேக்கண்ட் தான் இருக்குன்னு அப்ளை பண்ண மாட்டாங்க. அப்படியே அப்ளை பண்ணுறவன்ட்ட சர்டிஃபிகேட்டு இருக்காது, முன் அனுபவ சான்றிதழ் இருக்காது. நீங்கள் எல்லாம் ப்ராப்பராக அப்ளை பண்ணிங்கனாலே கண்டிப்பாக ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. அடுத்து நெசவு போதகர் இதுவும் 18 டு 32 வயசுக்குள்ளே இருக்கணும். இதே 2 வருடம் எக்ஸம்ஷன், 5 வருடம் எக்ஸம்ஷன் தான். இதுக்கும் போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்னு தான், யார் வேணால் போட்டி போட்டுக்கலாம். சேம் பே ஸ்கேலு தான். தமிழ்நாடு அரசு தேர்வுத்துறையினால் கைத்தறி நெசவு சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து லோயர் கிரேடு சர்டிஃபிகேட் அப்படின்றது கம்பல்சரி இருக்கணும், அதை தெரிஞ்சுக்கங்க. மேற்படி பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் 13/9 தேதிக்குள் சிறை கண்காணிப்பாளர், இதுதான் அட்ரஸ். அதாவது அடுத்த மாதம் 13ஆம் தேதி வரையும் டைம் இருக்குது. அட்ரஸ் என்னன்றதை தெளிவாக பார்த்துங்க. சிறை கண்காணிப்பாளர், மத்திய சிறை 1, புழல், சென்னை 66, தொலைபேசி எண் இதுதான் என்ற முகவரிக்கு வந்து சேர வேண்டும். அது எத்தனாம் தேதினா 19ஆம், சாரி 13ஆம் தேதிக்குள்ளே. 13/9/2024 மாலை 5 மணிக்கு மேல் பெறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். ஸோ நீங்கள் அதுக்கு லேட்டாக பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தமாக வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.